ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய பாக்கியாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி, இந்த ஒன்பதாம் அதிபதி தான் உங்களுக்கு உண்டான கடவுள். நீங்கள் வணங்கக்கூடிய கடவுளே அந்த ஒன்பதாம் அதிபதி தான். அந்த ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் சொல்கிறோம்ல, இதுதான் உங்கள் வீட்டு பூஜை அறை. அப்போ கோவிலில் வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி வீட்டிலேயே வழிபாடு செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல, எப்படி வழிபாடு செய்யலாம்? அந்த ஒன்பதாம் அதிபதி போய் எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல தான் உங்கள் வீட்டில் பூஜை அறையில சாமி போட்டோஸும் சரிங்களா, சாமி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு நீங்கள் வீட்டில் வச்சிருப்பீங்களே தவிர அதை தாண்டி நீங்கள் ஒரு விஷயம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்ய முடியாது, செஞ்சிருக்க மாட்டீங்க. அதை வந்து நான் இப்போ வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து ஒன்பது கிரகத்துக்கும் எப்படி எப்படி உங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்கும் நீங்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வீடியோ பார்க்குற அன்பர்கள் வந்து பார்த்துட்டு உங்கள் ஜாதகப்படி சரியாக சொல்கிறேனான்னு செக் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள். தப்பாக இருந்தால் நான் திருத்திக்கிறேன், சரிங்களா? என் அனுபவத்துக்கு உட்பட்டது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ கொடுக்குறேன், சரிங்களா? சரி, ஒன்பதாம் இடம் ஏப்பா வலுவாக இருக்குன்னு அப்படி கேள்வி வரும்ல. ஒன்பதாம் இடம் தான் பாகிஸ்தானுங்க. இந்த உலகத்தில் வந்து நம்ம எதை அடையணுமோ எதை அடையக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம பிறந்திருக்கோமோ அந்த பாக்கியங்கள் அனைத்தையும் அடையிற விஷயம் எல்லாம் கேட்டால் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய உச்சி அடைய முடியும், சரிங்களா? அப்போ அந்த ஒன்பதாம் இடங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கோவில்னு சொல்லிட்டேன். அடுத்து பூஜை அறையும் ஒன்பதாம் இடம் தான். இந்த இடத்துல வந்து எந்தெந்த கிரகம் எப்படி சேருது ஒரு ஜாதகத்துல வந்து பாருங்க, இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்களோடு கிரகத்தோடு சூரிய பகவான் தொடர்பு இருந்தால், சரிங்களா? அல்லது சூ இந்த ஒன்பதாம் அதிபதியை போய் சிம்ம ராசியில் இருக்கிறாரு அப்படிங்கிற இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரி, சூரியனோட சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு இருக்க அன்பர்கள் வந்து வீட்டில் நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க வீட்டில் வந்து பூஜை அறையில வந்து சிங்கம் சார்ந்த படங்கள், சிங்கத்தின் மேல வந்து தெய்வங்கள் இருக்கிற மாதிரி போட்டோஸ் அதிகமாக வச்சு வழங்கிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற சாமி போட்டோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட போட்டோவாக இருக்கும். அது சிங்கத்து மேலே போகிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த லைட்டு வந்து சுற்றி சுற்றி வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட் போட்டு வைக்கிறது, குண்டு பல்பு போட்டு வைக்கிறது, ஒவ்வொரு போட்டோவுக்கும் மேலே ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் பல்பு போட்டு வச்சு வழிபாடு செய்கிறாங்களா, இதெல்லாம் இவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இது இவங்களுக்கு யோகமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது யோகம்தான். அந்த சூரியன் வந்து உங்கள் லக்கண அந்த ஒன்பதாம் இட ஒன்பதாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்துட்டாரு. அதே ஆறு எட்டா இல்லாமல் இருந்தால் மட்டும் சிறப்பு, சரிங்களா? சரி, அடுத்து வந்து சந்திர பகவான். இப்போ ஒன்பதாம் அதிபதியோடு வந்து சந்திர பகவான் சேர்ந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதியாக சந்திர பகவான் யாருக்கு வருவார்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். இந்த அமைப்புல அன்பர்கள் வந்து வீட்டுல பாருங்க, எல்லாமே பெண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட போட்டோவா வச்சிருப்பாங்க. பெண் தெய்வங்கள், அம்பாள் தெய்வங்கள், சரிங்களா? இதுல சந்திர பகவானோட வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ராகு சம்பந்தப்பட்ட தொடர்பு, கேது சம்பந்தப்பட்ட தொடர்பு வந்தா பாம்பு கூடையா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்பு உள்ள வந்துடும். சந்திரன் மட்டும் நான் சொல்லிட்டு இருக்க வர்றேன். சந்திரன்னா அப்ப அம்பாள் தெய்வ சம்பந்த சம்பந்தப்பட்ட போட்டோஸ் உங்க பூஜை அறையில இருக்கும், உங்களோட வழிபாடே அப்படித்தான் இருக்கும், சரிங்களா?
அடுத்து வந்து பா உங்க வீட்டில் பூஜை அறையில வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்த்தம், கோவில் தீர்த்தம் வந்து உங்க வீட்டில் நிரந்தரமா கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தீர்த்தத்தை அவங்களே உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஒரு கோபுர கலசம் மாதிரி வச்சு, கோபுர கலசம் வச்சு தேங்காய் வச்சு முத்திரிச்சு அவங்களே வந்து தீர்த்தமா ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. சில அன்பர்கள் வீட்டில் வந்து தீர்த்தம் கோவிலுக்கு கொண்டு வந்து பூஜையில வச்சுட்டே இருப்பாங்க, எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும். இது சந்திரன் இருக்கும் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு. அதே ஒன்பதாம் அதிபதியோடு சரிங்களா செவ்வாய் சம்பந்தப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டில் இருக்கிற தெய்வங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதங்கள் கையில வச்சிருக்கிற தெய்வமா இருக்கும். அந்த செவ்வாய் வந்து இந்த இரு இருவருமே சேர்ந்து பெண் ராசியில இருந்தா பெண் தெய்வங்களை காளியம்மன், மாரி காளியம்மன், துர்க்கை அம்மன் இந்த மாதிரி தெய்வங்கள் கையில ஆயுதங்கள் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தெய்வங்களா இருக்கும். அப்படி இல்லை அது அந்த ராசி வந்து பெண் ராசி இல்லாமல் ஆண் ராசி சம்பந்தப்பட்டாச்சுன்னா முருகன் உள் முருகன் வழிபாடு உள்பட காவல் தெய்வம் உள்பட எல்லாமே இருக்கும். வீட்டில் வந்து பூஜை அறையில ஆயுதங்கள் நிறைந்த அந்த மாதிரி பூஜை அறை வச்சிருப்பாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேல், கம்பு, வெட்டருவா இந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி அருவா சம்பந்தப்பட்ட அமைப்பும் உள்ள வச்சு இவங்க வழிபாடு செய்வாங்க. அது கரெக்ட் சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் சம்பந்தப்பட்டிருக்கார். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சம்பந்தப்பட்டிருக்காரு. ஒன்பதாம் அதிபதியாக அவர் வர்றாருன்னா இவங்க வீட்டு பூஜை அறையை பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பிரம்மாண்டமா இருக்கும், அழகா இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தமான ரூ சாந்தமான ரூபத்தில் இருக்கிற மாதிரி தெய்வங்களா இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான குழந்தைகள் சார்ந்த தெய்வமா இருக்கும். குழந்தை தெய்வத்தில் உள்ள போட்டோ போட்டோஸ், பொம்மைகள் இதெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த அமைப்பு கரெக்டாக இருக்கும். இதே குரு வக்கரமாக இருந்தால் சரிங்களா, வக்கரமாக இருந்தால் இவங்க வீட்டில் வச்சிருக்கிற அந்த போட்டோலாம் வந்து பார்த்தீங்க, அந்த சாமி போட்டோலாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இயல்புக்கு மாறாக இருக்கும். சாமி போட்டோஸ் பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு பக்கம் உடஞ்சிருக்கும், கண்ணாடி எங்கேயோ உடஞ்சி கண்ணாடி போட்டோ கண்ணாடி உடஞ்சிருக்கும், போட்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கிழிஞ்சிருக்கும், அதில் சேதாரம், இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இவங்க இவங்க பூஜை பூஜை அறை கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து இந்த ஒன்பதுல குரு இருக்கிறவங்க வீட்டில் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு விளக்கு எப்பவும் எரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக விளக்கு அணையாம போட்டு வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான், இந்த ஒன்பதாம் அதிபதியோடு வந்து புதன் பகவான் சம்பந்தப்பட்டார் அப்படின்னா இவங்க வீட்டு பூஜை அறை எப்படி இருக்கும் கேட்டீங்க அப்படின்னா, பூஜை அறைக்குள்ள போனீங்க அப்படின்னா மகாவிஷ்ணு சம்பந்தப்பட்ட போட்டோஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனா எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னா நூத்துல தொண்ணூறு சதவீதம் போட்டோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலண்டர் வந்து போன வருஷம் காலண்டர் முடிஞ்சிருக்கும், அதுல வந்து நல்ல அழகான சாமி படம் இருக்கும். அதை தூர போற சங்கடப்படி என்ன பண்ணுவோம், அதை கொண்டு மாட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பூ போட்டுட்டு இருப்பாங்க. பேப்பர்ல சாமி போட்டோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பேப்பர்ல இருக்க கிழிச்சு கட் பண்ணி கட் பண்ணி அதெல்லாம் உள்ள வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற வீட்டுல வந்து இந்த கண்டிப்பாக இந்த அமைப்பு இருக்கும் சரிங்களா. புதன் சம்பந்தப்பட்டாலே பேப்பர் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் அங்கே நிறைய இருக்குமே தவிர அங்கே வந்து பிரம்மாண்டமா நீங்க வந்து ஒரு கண்ணாடி போட்டு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்காது. பேப்பர் சார்ந்த விஷயங்கள் போட்டோஸா வீட்டில் இருக்கும், அது உங்களுக்கு யோகம். இவங்க தான் காலண்டர்ல பேப்பர் காலண்டர் காலண்டர் எங்கெங்க தொங்கிட்டாங்களோ அங்கங்கெல்லாம் சாமி படங்களும் அங்கெல்லாம் பூ போட்டு வழிபாடு செய்வாங்க. இது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்க நண்பர்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான், ஒன்பதாம் அதிபதியில் சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி போட்டோ கண்டிப்பாக இருக்கும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இல்லை, கண்டிப்பாக மகாலட்சுமி போட்டோ இருக்கும். அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி அம்மன் சிலை வச்சு வழிபாடு செய்யறது சரிங்களா, நீர் தீர்த்தங்களை வச்சு வழிபாடு செய்யறது, கும்ப கலசம் சொல்றோம்னா கலச தீர்த்தங்களை வச்சு வழிபாடு செய்யறது, இது எல்லாமே இவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதியோடு சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்டிருக்கிற அன்பர்களுக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் ஒன்பதாம் அதிபதியோடு சனி சம்பந்தப்பட்டார் அப்படின்னா இவங்க வீட்டு பூஜை அறையே வந்து சுத்தமாக இருக்காது. அங்கங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒற்றை அங்கே குப்பை பேப்பர் பத்தி சாமி கும்பிட்டு அந்த மாலை எடுத்து ஒரு உரம் போட்டிருப்பாங்க. குப்பை குப்பை சேர்ந்து கொண்டே இருக்கும். எங்க வீட்டு பூஜை அறையில வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இவங்களோட தெய்வங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய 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 பழமையான கோவில் தெய்வமாக இருக்கும். ஒரு சிவன் சம்பந்தப்பட்ட போட்டோ எடுத்தீங்கன்னா இப்போ காளகஸ்தின்னு எடுக்கிறோம், அது வந்து ராகு சம்பந்தப்பட்ட அமைப்பு வருது. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சிவன் கோவில் எடுத்தீங்கன்னா அது பழமையான கோவில். இந்த மாதிரி ஒரு போட்டோஸ், காலபைரவர் சம்பந்தப்பட்ட போட்டோ, சரிங்களா? சிவன் போட்டோ எடுத்தால் பழைய போட்டோ, அம்பாள் போட்டோ எடுத்தா பழைய போட்டோ, எல்லாமே வந்து பழமையாக உள்ள தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பை வச்சு தான் இவங்க வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்து ராகு பகவான். இந்த ராகு பகவான் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல், சரிங்களா? ராகு பகவான் வந்து மேசத்துல இருந்து கணக்கு பண்ணிட்டாங்க. பன்னிரெண்டு ராசியில எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி யார்? சுக்கிரனா இருந்தால் பெண்ணாகவும், செவ்வாயா இருந்தால் செவ்வாயா இருந்து அது ஆண் ராசியா இருந்தால் முருகனாகவும், பெண் ராசியா இருந்தால் அம்பாளாகவும் காளியம்மனாகவும், சரிங்களா? இப்படி கணக்கில் வரும். இந்த மாதிரி அமைப்பு வச்சு வழிபாடு செய்வாங்க. சரி, உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். புதன் வீட்டில் வந்து கன்னி ராகுல கன்னி ரா கன்னி ராசியில ராகு பகவான் இருக்கிறாருன்னு வைங்களா, இவங்க வீட்டில் எப்படி இருக்குன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா அது புதன் வீடு, சரிங்களா? அது பெண் ராசி. அப்போ பெண் சார்ந்த விஷயங்கள், பெண் தெய்வங்கள் சார்ந்த இது தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பாம்புகளை கூட வச்சிருப்போம். பாம்பு கூட தள்ளது, பாம்பை வந்து குடையாக அணிந்திருக்கும் தெய்வங்கள், சமயபுரம் மாரியம்மன், இது போன்ற இருக்கிற தெய்வங்கள் போட்டோஸ், இப்படி போட்டோலாம் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க இவங்க. சரி, இதே கேது சம்பந்தப்பட்டாருன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து விநாயகர் சிலை கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதியோடு கேது சம்பந்தப்பட்டால் அவங்க வீட்டில் வந்து விநாயகர் சிலை கண்டிப்பாக இருக்கும். அந்த விநாயகர் சிலைக்கு வந்து இவங்க பூஜை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. விநாயகர் பொம்மைகள் இருக்கும். தெய்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா பொம்மையாக அதிகமாக வாங்கி வச்சிருக்கவங்க யார் வச்சிருப்பாங்க? இவங்க தான் வச்சிருப்பாங்க. கொலு வச்சு செய்யறாங்கல்ல, இதெல்லாம் இவங்க அதிகமாக செய்வாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சாமி சிலைகள் அப்படிங்கிறது வந்து நீங்க வச்சிருக்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு சேதாரம் இருக்கும். எந்த ஒரு சாமி சிலை வச்சாலும் சரி, அந்த சாமி சிலை வந்து ஒரு சின்ன வெடிப்பு, ஒரு கிராக்கு, ஒரு உடையிறது, இந்த மாதிரி ஒரு சமாச்சாரங்கள் வந்து உங்க வீட்டு பூஜை அறையில கண்டிப்பாக இருக்கும். ராகு சம்பந்தப்பட்டாலும் பூஜை அறையிலே வந்து அங்கங்கே சில சில வெடிப்புகள்லாம் விழதான் செய்யும், டேமேஜ் இல்லாமல் இருக்கு. ராகு கேது ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்பட்டார் அப்படின்னா பூஜை அறையில் கண்டிப்பாக அங்கே ஒரு வெடிப்பு, ஒரு கிராக்கு, ஒரு டேமேஜ் ஏதோ ஒன்று அந்த பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கும். டைல்ஸ் போட்டிருந்தா கூட அங்கே டைல்ஸ் கூட உடைஞ்சிருக்கும். செவுத்துல வந்து நீங்கள் செவுத்துல வந்து நீங்கள் அடிக்கிறீங்கன்னா ஆணி அடிச்சு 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 பார்த்துட்டு இதில் மாட்ட முடியல அதில் மாட்ட முடியல, ஆணி அங்கங்கே அங்கங்கே ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா இருக்கும். இது போல தான் உங்கள் வீட்டு பூஜை அறையே இருக்கும். இது வந்து தவறா சரியா அப்படின்னு சொல்லி கேட்குற நம்மளுக்கு நான் என்ன சொல்லுவேன்னாச்சுன்னா, உங்கள் ஜாதகப்படி அது கரெக்ட்.
நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு, அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அப்படித்தான் அங்கே அமையும். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி சாமி கும்பிடணும், அவ்வளோதான். அதை ரெகுலராக நீங்கள் பூஜை போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிடும்போது என்ன ஆகுன்னா, கிரகங்கள் கொடுக்க வேண்டிய கெடு பலன்களை அந்த பூஜை அறையில் நீங்கள் பூஜை போட போட மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த விளக்குகள் எரிய எரிய என்ன ஆகுன்னா அதில் உள்ள கெடு பலன்கள் குறைஞ்சி நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் சரியாக நீங்கள் பொருத்தி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் அதிபதியாக நான் சொல்கிற கிரகம் வந்தாலும் உங்கள் வீட்டு பூஜை அப்படி தான் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி யாருன்னு கேட்டால் சந்திர பகவான். அப்போ சந்திரனுக்கு நான் என்ன சொன்னோ அந்த அமைப்பு உங்கள் வீட்டில் இருக்கும், கணக்கு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் அதிபதியாக வந்து புதன், இப்போ சூரியன் வர்றாரு அப்படின்னா தனுசு ராசிக்கு சூரியன் ஒன்பதாம் அதிபதியாக வர்றாரு. அவங்க வீட்டில் சிவன் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்படித்தான் இருக்கும். அந்தந்த கிரகங்கள் தகுந்த மாதிரி அந்த ஒன்பதாம் அதிபதி கணக்கு பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் அப்படியே கரெக்டாக இருக்கும். இது சரியா இருக்கா தவறா இருக்கா, நான் சொல்றது கரெக்டாக கணிக்கிறேனா, நான் சரியா சொல்றேனா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற அனைவரும் சொல்லி ஆக வேண்டும். அன்பான தாழ்மையான வேண்டுகோள் எல்லோருக்கும். ஏன்னா நான் சரியாக கணிக்கிறேனா, சரியான ரூட்டில் தான் போறேனா, சரியான ரூட்டில் போகிறங்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் அதை உங்கள் வாயால் கேட்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.